நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவணங்கள் படி சுமார் கோடி ரூபாய் மேல் முறைகேடு அமுலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கம் ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது மேலும் மத்திய அமலாக்கத்துறை காஸ்மாக் தொடர்பு தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருவர் கொன்ற நீதிபதி அமர்வு முதலிலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணை ஆரம்ப கட்ட காலம் கட்டம் நடந்தது அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மற்றொரு அமர்வை இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள் அந்த அமர்விலே இந்த வழக்கு வந்தது அதை சந்திக்க திராணி இல்லாத இந்த டாஸ்மாக அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடி இருக்கிறது இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திலே மென்ஷன் செய்திருக்கின்றது அதை குறித்து தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன் அதை இந்த அரசு அனுமதிக்கல ஒரு அரசாங்கமே அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டிற்கின்ற உயர் நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்று தான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம் இந்து மக்களுடைய கேள்வி இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அது பொருள் குறித்து பேச வேண்டாம்னு சொல்கிறார் அது நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அதுக்குள்ளேயே நாங்கள் போகல ஆனால் இன்றைய தினம் இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம் அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர் நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று மென்ஷன் அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் அப்படின்னா தவறு செய்து கொண்டது எதுக்கு வேறு மாநிலத்தில் சுட்டி காட்டுறாங்க எல்லா பகுதியிலுமே நீதிமன்றம் தானே இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர் நீதிமன்றம் இருக்குது எங்கு விசாரித்தாலும் இதை தான் விசாரிப்பாங்க ஆனா தமிழ்நாட்டில் விசாரிச்சா அவ்வப்போது தொலைக்காட்சி நிர்வாகியாக பத்திரிகை நிர்வாகிகளாக இவர் செய்த தவறு உடன கூட போய் சேரும் அதை மறைப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம் எங்க நீதிமன்றத்தில் போய் சாதக பாதகெல்லாம் கிடையாது எப்படி சாதக பாதக நீதிமன்றத்தில் சொல்ல முடியும் நீதிமன்றம் என்பது ஒரு பொதுவானது அதில் இருக்க வாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அதில் இருக்கிற என்னென்ன ஆதாரங்கள் இருக்கின்றது அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநிலம் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதுதான் என்னுடைய கேள்வி ஆமாம் அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டா இங்கே இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டி காட்ட மாட்டேங்க பத்திரிகையில் வெளியே வராது ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சினையை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து தான் நாங்கள் நினைக்கிறோம் அதனால தான் இதை சுட்டி காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடினீங்கள உச்ச நீதிமன்றத்தை நாடுனீங்கள அப்போல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர் நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படி இருந்து நாங்கள் சந்திச்சோம்ல எங்க அமைச்சர் மீதெல்லாம் வழக்கு போட்டீங்களா அப்ப நாங்க ஏதாவது வெளி மாநிலத்தில் விசாரிக்கணும் நாங்க கேட்டோமா இல்ல இவர்கள் ஆட்சி செய்யறாங்க இப்போ இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவ எதிர்கட்சி வந்தா கூட பயப்படலாம் இப்போ ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க இதில் ஏதாவது தவறு நடப்பதான் தெரியுது தனிப்பட்ட எப்படி தனிப்பட்ட அரசு சார்ந்த நிறுவனங்க என்னுடைய பிரச்சனை இல்லை அரசு சார்ந்த நிறுவனம் டாஸ் பாங்க் நுண்ணுமே என்னது யாரு ஏன்னா தனிப்பட்ட என்ன முதலமைச்சருடையதா அப்படித்தான் இருக்க மாட்டேங்குது அதனாலதான் பயப்படுறாங்க அதாவது இந்த வழக்கு எப்படி போய்கொண்டு என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கோம் இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்ட நீதியாக அவர்கள் அதிலே நிறு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம் அதோட நாங்கள் வெளிநடப்பு செய்யும்போது போது திரு ஸ்டாலின் பேசுகிறார் நொந்து நூறாலைக்கு போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாகில் என்று ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளோ பிரச்சனையை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவார்களாம் நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சரி எதிர்கட்சியாக இருக்கட்டும்போது சரி ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க அழகாக அப்பப்போ டைலுக்கு த டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்ட வேண்டும் எதற்கும் அஞ்சி இது கிடையாது நான் மட்டும் இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சீது கிடையாது நிர்வாகிலும் அஞ்சீது கிடையாது அதாவது இவர் திரு ஸ்டாலின் பேசுறாரு தெரிஞ்சு பேசுறாரா யார் பேசுறாரு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாத பேசுறாரா தெரியல நான் ஏற்கனவே பல இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கை வகை தெளிவுபடுத்திருக்கேன் இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுறாங்கன்னு அவருக்கே தெரியாது பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்கள் அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தீவு யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை வார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவர் எதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் இன்னைக்கு ஏதோ மற்றவர்கள் பழி போட்டு இவர் தப்பிக்கு பார்க்குறாரு செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் தெரியும் அது மட்டும் ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தில தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க இது அவருக்கு தெரியலப்படுத்துறேன் இன்னொன்னு இப்போ மீனவருக்கு நன்மை செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த மீனவர் படிக்கின்ற துன்பம் அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தானவர் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை என்னென்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டாத நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்கள் நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கை செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்பொழுதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நானும் உதயம் அல்ல ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார் இப்போ இருக்குது ஒம்பது மாதம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாதம் இந்த ஒம்பது மாசத்துல என்ன திட்டத்தை கொண்டாலும் நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போடு போயிடும் வெற்று அறிவிப்பு தான் இளைஞருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்லை இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டுருக்கார் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான் அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா மீனவர் படிக்கின்ற துன்பம் அவருக்கு தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் இல்ல ஓட்டு போட்டு தேர்தல் எடுத்த மக்கள் முக்கியமில்லை மீனவர் பெருமக்கள் முக்கியமில்லை அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றவர்களும் பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழை சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதும் ஒன்றும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்தில் சொல்லுகின்ற பழமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையாறின எல்லா வகையிலும் பிடித்தான் கச்சத்தீவை தாரை வார்த்தது அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது இன்றைய முதலமைச்சர் அதே போல் நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரசும் திமுக தான் அப்பவே கொண்டு வழியா இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிரச்சனையை உருவாக்குவதும் அவர்கள்தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான் எல்லாம் கை வந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரண கேட்ட சொல்லுவோம் அவர் அவர் கவலை மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை எங்களுக்கு எது படுதோ அதை நாங்கள் செய்வோம் இவர்களைப் போல தட்டி கழிக்க மாட்டோம்

இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்போ நான் அந்த தெரிவித்தேன் இன்றைக்கி முதலமைச்சர் பெங்களூர் போகிறீங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று அணையில் நீர் குறைவாக இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்ப பேச்சை நீங்கள் எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன் காதல் கொடுத்தார்கள் இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்சநீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்பு அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கேன் கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் இந்தியா கூட்டிலே சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் இருக்க அதிகாரத்துக்கு வர வேணும் வேறு ஒன்றும் இல்லை பாருங்கள் குடும்பத்தில் பாருங்கள் திரு கருணாநிதி அதுக்கு பிறகு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி வாங்க இவரு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட் அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம்தான் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சிருக்கு குடும்ப ஆட்சி அதுக்கு முடிவு கெட்டுற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற போக்குரல்

இவ்வளோ கேள்வி ஆகுறீங்களே இன்றையதான நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தை எல்லாம் நடத்திட்டு இருக்கு ஒரு கேள்வியாவது யாரை கேட்குறீங்களா திமுக விசார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபென்ற சம்பத்தைப்பட்டு ஒரு கேள்வி இதுவரை கேட்டுருக்கீங்களா நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி கொடுத்துருக்குறேன் ஒரு முறை கூட திமுக பட்டு கேள்வி கேட்க மாட்டேங்குதுங்க திமுக தலைவரிட்டு போய் கூட கேட்க மாட்டேங்க முதலமைச்சர் போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் துணை முதலமைச்சர்ட்டையும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து